அடாடா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல இருக்க போது இப்போ எல்லாம் பிஞ்சிலேயே விளைஞ்சிடுறாங்க. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ம், சொல்றேன் கேருங்க. என்னோட mama, அதாங்க என்னோட மக்கு mama சொல்றாரு, செல்லம், நீ வெச்ச ரோஜா பூச்செடி எல்லாம் நல்லா பூத்து குலுங்குதிடி பட்டு. ஆஹா, சரி சொல்லுங்கன்னு கேட்டேன். அதுல இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டேன்டி. ஓ அப்படியா, அப்புறம் சொல்லுங்க. பறிச்சு எல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டேன்டி. ஓகே அப்படின்னு கண்டினியூ பண்ண சொன்ன மனுஷன், காலையில பால் கறக்கும்போது எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுடி. என்னன்னு மாமான்னு கேட்டேன். இல்ல செல்லம், நீ என்கிட்ட டெய்லி ரோஸ் மில்க் கேக்குறல்ல, வாங்கிட்டு வர சொல்லி. நானும் ஆமாங்க mama, இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்களான்னு கேட்டேன். இல்லடி புஜ்ஜு, ரோஜா பூ சீசன் முடியிற வர நமக்கு ரோஸ் மில்க்குக்கு பஞ்சம் இல்ல. என்ன சொல்றாங்க? உங்களுக்கு ரோஸ் மில்க் போட தெரியுமான்னு கேட்டேன். அப்போ தாங்க சொன்னாரு, அதுக்கு நான் போட்டுக்கிட்டு ரோஜா பூல் எல்லாம் மாட்டுக்கு போட்டுட்டேன், நாளைக்கு காலையில பாரு எப்படி நம்ம மாடு ரோஸ் மில்க் தரும்னு. ஆஹா, என்னங்க இது, இப்படி ஒரு மாங்க மடையான எனக்கு கட்டி வச்சுட்டாங்களே. ஐயோ mama, எனக்கு ரோஸ் மில்க் வேண்டாம் mama, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா ரோஜா பூவை மாட்டுக்கு கொடுத்தா ரோஸ் மில்க் வரும். தெரிஞ்சா கமெண்ட்ல எங்க மாமாக்கு புரியும்படி சொல்லிட்டு போங்க, சரிங்களா? நீங்களாச்சும் ஜீனியஸ் இருக்கீங்களான்னு. மக்கு mama ரோஜா பூவை கொடுத்தா ரோஸ் மில்க் வருமா? யோ, நாளையில இருந்து ரோஜா பூ மேல கை வச்சா எதை வெட்டுவேன்னு உனக்கு தெரியும்ல. <laughs> அடா பயப்படாதீங்க, உங்களை நான் சொல்ல வேணாம், நான் எங்க மாமாவை சொன்னேன். மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, ஓகேவா? பாய்ங்க.